ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா வீடியோ காணோம் அப்படின்னு நிறையா பேர் கேட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் கால்ஸ் நிறையா பண்ணீங்க. ஸோ நிறைய பேத்துக்கு நானும் பதில் சொன்னேன். சில பேத்துக்கு என்னால் ரீப்ளை பண்ண முடியல. ஸோ பண்ணாதவங்களுக்கும் கேட்டதுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ கொஞ்சம் பர்சனல் இஷ்யூனால தான் வீடியோ தொடர்ந்து என்னால் பண்ண முடியல. ஸோ நேற்று வந்து நான் வீடியோ எடுத்துட்டேன். இது என்ன வீடியோன்றதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன்.
அதாவது
ரேபிட்டோவில் சென்னையில் நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓட்டலாம். நான் வந்து 4 நாளாக வண்டி எடுக்கல. ஒரு பர்சனலாக எமர்ஜென்சியாக ஒரு 8000 வேணும், கெட்டியே ஆகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதிக்குள்ள. சரி நிப்பாட்டாமல் ஓட்டிடலாம்னு நான் வண்டி எடுத்தேன். நேற்று தான் எடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் எவ்வளோ ஓட்டியிருக்கேன் ஸோ அப்படின்றத தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக சொல்லிக்கிறேன். Full and full only Rapido மட்டும்தான் நான் ஓட்டினேன். ஸோ ரேபிட்டோ வந்து ஓட்டினா எவ்வளோ ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க இந்த வீடியோ தாராளமாக ஃபுல்லாக பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக வெளில போயிடலாம். இதுதான் மேட்ரு, வேற ஒன்றுமே இல்லை. நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இதில் ஹெல்த் ரிலேட்டடாக வந்து வீடியோ போட வேணாம், நீங்கள் கார் சம்மந்தமாகவே வீடியோ போடுங்க, விளாக் மாதிரி எடுக்கிற வீடியோ போடுங்க, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடாக என்னோட இன்னொரு சேனல் இருக்குது, அதில் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். அதோட ஸோ லிங்க் கீழே இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் தான் அதோட லிங்க், சேனல் நேம் போட்டே நான் வந்து கொடுக்குறேன். போய் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்க
நீங்கள் சொன்ன அந்த ஒரே ரீசனுக்காக தான் நான் வந்து கார் ரிலேட்டடாக இதில் வீடியோ போட போறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஹெல்த் ரிலேட்டடாக அந்த சேனலில் வீடியோ பண்ணால் ஓரளவுக்கு சீக்கிரம் மூவ் ஆகும். சில ரொம்பலாம் நான் இதில் ஹெல்த் ரிலேட்டடாக போல மேக்ஸிமம் ஒரு 3-4 வீடியோ தான் போட்டிருப்பேன்.
ஸோ
அதோட வியூஸும் இப்போ இந்த கார் ரிலேட்டடாக நான் போடுற வீடியோவோட வியூஸும் போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்றக்காக தான் நான் தொடர்ந்து அந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஆஃப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. மொத்தம் எவ்வளோக்கு ஓட்டியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? நானே யோசிக்கலங்க இவ்வளவு ஓட்டுவேன்ட்டு. நிப்பாட்டாம ஓட்டினா ஹார்ட் ஒர்க் நெவர். இந்த ஸ்கிரீன்ஷாட்டோட நான் இன்க்ளூட் பண்றேன், யாரும் வந்துடாதீங்க.
அதுவும்
ஸோ என்னோட சூழ்நிலை, எனக்கு காசு தேவைப்பட்டுச்சு, அதனாலதான் நான் இப்படி ஓட்டினேன் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஓட்டினா எனக்கு வந்து மகாபலிபுரத்துல ஒரு டைம் சின்ன பிரச்சனையாச்சு என்னோட வண்டிக்கு. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, அதாவது கம்மியான ரேட்டுக்கு நம்ம ஓட்டுறதுனால பின்னாடி நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பத்தி ஒரு சில விஷயம்லாம் நிறைய சொன்னாரு. நமக்கு வண்டியில என்ன ஃபால்ட் வரும், உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளையே அவன் வந்து வண்டி இப்போ அடுத்தடுத்து வேலையாச்சு. ஸோ அவங்க சொல்றது ரைட்டு தான். ஸோ அதனால திட்டாதீங்க. நான் இப்போதைக்கு எனக்கு தேவை இருந்ததுனால தான் நான் ஓட்டினேன், யாரும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க. ஆனா இப்படியும் ஓட்டலாம். ஸோ கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி நம்ம ஓட்டலாம். நான் ஸ்கிரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்றேன், ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து 403 ரூபாங்க, 19 கிலோமீட்டர். அது மட்டும் இல்லைங்க, மொத்த செலவு எவ்வளவு, அப்புறம் இதுக்கு ரீசார்ஜ் பண்ண செலவு எவ்வளவு, எல்லாம் போக எவ்வளவு மிச்சம் என் கையில இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஃபுல்லா பாருங்க, டோட்டலா சொல்லியிருப்பேன். ரெண்டாவது ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா 213, 9 கிலோமீட்டர். மூணாவது 600, அதுக்கப்புறம் 30 கிலோமீட்டர். நாலாவது ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா 315, 15 கிலோமீட்டர்.
அஞ்சாவது 413. நான் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா எந்த டயத்தில் எந்த ட்ரிப்புக்கு நான் சில இதெல்லாம் வந்து எப்படி வீடியோ தான் நான் எடுக்கலையே, இதை வச்சு தான் மேக் பண்ணுறேன் நான் வீடியோ. நேற்று ஃபுல்லாக வந்து என்ன நடந்துச்சு, யார் யார்கிட்ட எவ்வளவு வாங்கினேன் அப்படின்ற வீடியோ நான் எதுவுமே எடுக்கலை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. நான் லாஸ்ட்டாக எண்டில் எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ எத்தனை ட்ரிப் பார்த்தோம், அதே மறந்து போச்சுங்க. 3 கிலோமீட்டர். அஞ்சாவது ஆறாவது ட்ரிப்பு 392 22 கிலோமீட்டரு. ஏழாவது ட்ரிப்பு வந்து 471 26 கிலோமீட்டரு. எட்டாவது ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 555 24 கிலோமீட்டர். 9 540 26 கிலோமீட்டரு. பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா 502 28 கிலோமீட்டருங்க. அதாவது நான் ஸ்டார்ட் பண்ண டைமிங்கை பார்த்துக்கோங்க, காலையில் நான் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்ட்டு. இப்போ இந்த லாஸ்ட் நம்ம 10வது ட்ரிப் ஓடி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதோட டைமிங்கையும் பார்த்துக்கோங்க. டைம் ஆகி போச்சு. அதுக்கு ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிடுன்ட்டு அந்த எல்லையில இருக்க அண்ணன் கூப்பிட, நானும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லாஸ்ட் ட்ரிப் வந்து ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணிட்டேன். ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணிட்டு என்னடா பண்றேன், ஜாமான் வாங்க தெரியாது, என்னென்ன பண்ணணும் எனக்கே ஒன்றும் முழுசா தெரியாது. அந்த டயத்துல ஓடுற நம்ம பல்லாவரம் சிஎன்ஜி பங்கு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துல நான் பூவெல்லாம் வாங்கின ஞாபகம் இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு அங்கே பூவை வாங்கிட்டு அப்புறம் நான் அவங்ககிட்ட கேட்குறேன் வாழை மரம் எங்கே கிடைக்கும்ட்டு. அதெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு தான் ஆசை. ஸோ ஃபுல்லாக எடுக்க முடியாது, அலைஞ்சது அந்த மாதிரி ஆகி போச்சு. திரும்ப அவங்க வாழை மரத்துக்கு வந்து ஃபோன் கால் வருது கரெக்டாக. திரும்ப அந்த வாழை மரத்துக்கு அவங்க சந்தைக்கு போகணும் அப்படின்னாங்க. அது ஏதோ பல்லாவர சந்தை அந்த சீனல் கிட்ட தாண்டமே வரும் பாத்தீங்களா. அதுக்குள்ள போனா அங்கேயே பூ எல்லாம் குறைஞ்ச ரேட்ல கிடைக்குது. என்னடா இது வெளியில கூட விற்கிற மாதிரி இருக்கு, வெளியில கம்மியா. அங்க இருக்கும் வாழை மரம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எல்லாமே வாங்கிட்டேன். வாங்கிட்டு திரும்ப அங்கே போறதுக்கே டைம் ஆகி போச்சுங்க. ஸோ அதோட வீடியோ நான் இங்கே பாருங்கமே, அங்கே வண்டியை க்ளீன் பண்ணது, அங்கே சாமி கும்பிட்டது எல்லாமே வந்து வீடியோ வந்து இன்க்ளூட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க அண்ணன் வேலை பார்க்குற இடம், எல்என்டி தான் பார்த்தீங்களா. அந்த ஓசை வச்சு தான் ஆர்டிஸ்ட் பயங்கரமான போட்ஸு அடித்து தெறிக்க விட்டாச்சு. மண்ணுக்குன்னு இருந்தது ஃபுல்லாக ஜொலிக்கிறியான் பாருங்க ஆள். உண்மையிலேயே இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ரொம்பவே ஓட்டிட்டேன். சேரும் செகதியுமா அடியில் ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளாக வாட்டர் வாஷும் விடலை, சர்வீஸும் விடலை, சைடில் கீழ மண்ணெல்லாம் தேங்கி போயிருக்கும் பார்த்தீங்களா அடியில் எல்லாமே. பயங்கர போட்ஸாக வந்து இது பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதான் டிஎல்எஃப் அந்த சைடு வந்து. நானும் வந்து பார்த்தோம்னா வீடியோ எடுக்க எவ்வளோ முயற்சி பண்ணேன். இர்ரா இர்ரா பொருடா முடிச்சுக்கிருவோம்டா அப்படின்ட்டு வீடியோ எடுக்கவே விடலை. ஆனால் நானும் விடலை கொய்யால லைட் லைட்டாக லைட் லைட்டாக கிடைக்கிற சாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் பண்ண எடுத்தேன். உள்ளே எல்லாமே பூவெல்லாம் போட்டு எல்லா இடத்துலையுமே பூவை தூவி விட்டாச்சு. பன்னீரோட எத்தனைக்கும் ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா லாஸ்ட்டாக வாழை மரம், அந்த பூவு, அப்புறம் இன்னொன்று ஏதோ தொங்க விடுவாங்களே அது என்னன்னு தெரியல, எல்லாத்தையுமே முன்னாடி தொங்க விட்டாச்சு. உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பனுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தையும் சாமி கும்பிட்டு உள்ள கருப்பனுக்கு சொருகி விட்டாச்சு. ஃபுல்லாகவே ஒரு ஜாலி தாங்க. ஆனால் என்ன, என்னால் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியல, அது ஒன்று தான் கடுப்பு, வேறு ஒன்றுமே இல்லை. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டில் பார்த்தோம். ஸோ அதனால் ஒன்றும் தெரில. இது நான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லி டிஎல் தாண்டி நிப்பாட்டியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல அப்படியே எடுத்தேன் ரைட்டாக. ஆனால் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. உள்ளேயும் வந்து பாருங்கமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு உங்கள் காரில் நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் கார் கூட கொஞ்சம் பேசி பழகி பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்க. காரை வந்து நம்ம வீட்டில் ஒரு ஆளாக நினைத்தால் இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம பூ வாங்கி போகிறதுல இருந்து எல்லாமே பார்க்கலாம். ஸோ எனக்கு தோணுச்சு, நான் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மற்ற இதெல்லாம் எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து காரை பற்றி தெரியாதுங்க. பார்த்தீங்களா, அதை கும்புறதுக்கே அவ்வளோ நேரம் டைம் ஆகி போச்சு. அதனால் என்னால் வந்து வீடியோ அங்கேயே வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. இப்படியே ஒரு வழியாக வந்து கும்பிட்டு முடிஞ்சாச்சு. லாஸ்ட்டாக நான் எண்டில் எவ்வளோ செலவாச்சு எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோ மேக் பண்ணுறப்ப கால் ப்ரொமோஷன் கால் ப்ரொமோஷன் கால் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கே கடுப்பாகி போச்சு. காலையிலேருந்து வந்து பார்த்தோம்னா ஒரு 15 நம்பர்லேருந்து வந்துச்சு ப்ரொமோஷன் கால்ன்ட்டு. நான் எடுக்கவே இல்லை. இப்போ வீடியோ எடுக்கிறப்ப ஓயாம வருதே அப்படின்ட்டு என்னன்னு ஒரு இதை அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஸ்விக்கியில் வேலை வாங்கணுமா கேட்டா நான் உட்காந்து அதுக்காடி எவ்வளவு நேரம் நான் டார்ச்சர் பண்றாங்க. புது புது நம்பர்ல இருந்து அது சில இதுல வந்து அந்த ஸ்பாம்னு வரும், அதுலயே தெரிஞ்சு போயிடும் நமக்கு. சில இது வந்து பார்த்தோம்னா எதுவுமே வர மாட்டேங்குது, வெறும் ப்ரொமோஷன் கால் மட்டும் வருது. அவங்கள வையவும் முடியல, கம்ப்யூட்டர் வாய்ஸ் கேட்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனை மணிக்கு ட்ரிப் எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. அங்கே டிஎல்எஃப் கிட்ட இருந்து தான் 286 15 கிலோமீட்டர் அங்கேருந்து நான் ட்ரிப் எடுக்கிறேன். ஸோ நான் அவ்வளோ நேரம் வண்டி ஓட்டலை. அதுவும் கனெக்ட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நேரம் டைமிங்கை கால்குலேட் பண்ணிக்கோங்க, நான் எவ்வளோ நேரம் ஓட்டாமல் இருந்திருக்கேன் அப்படின்ட்டு. அடுத்ததான் அங்கே இருந்து என் குரோம்பேட்டையில தான் ட்ராப்பு. ஸோ அங்கே இருந்து அப்படியே நான் எம்டி அடிச்சு ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேங்க. ஏர்போர்ட்ல ட்ரிப்பு வந்து 667 38 கிலோமீட்டர். எங்கேனா ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. மகேந்திரா சிட்டி. நான் போன டயத்தையும் பார்த்துக்கோங்க. அவங்க கிட்ட நான் வந்து கேட்டது 700 ரூபா. ஆமா, டோலுக்குன்னு கேட்டேன், அவங்க ரவுண்டா 700 ரூபா தர்றேன்னாங்க. வேற என்னால் எதுவுமே பேச முடியல. இந்த மாதிரி சில பேர்த்திக்கிட்ட டோல் எல்லாம் வாங்கினேன், சில பேர்த்திட்ட வாங்க முடியல, ஒன்றும் பண்ண முடியாது, அதை பற்றிலாம் யோசிக்க முடியாது. ஒரு 700 ட்ரிப்பு வருதா, ஒரு 30 ரூபா 40 ரூபா பார்த்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டு ஸோ நானும் கிளம்பிட்டேன். ஆனால் அதோட கிலோமீட்டரும் பாருங்க, கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டணும். ஏன்னா நம்ம வந்து அந்த கேப்புன்றதை எடுத்துருக்க கூடாது, கேப் ப்ரீமியம் தான் நம்ம எடுக்கணும். ஸோ நான் அது என்னோட மிஸ்டேக். ரிட்டர்னு அங்கே போன வந்தாங்க 12 மணிக்கு என்னமோ நான் ட்ராப் பண்ணுறேன், ட்ரிப்பே விழுகலை. கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் அங்கே முழிச்சுதான் இருந்தேன். எந்த ட்ரிப்புமே ரேபிட்டோல அடிக்கவே இல்லை. இப்பயும் சொல்றேன், சென்னைக்குள்ள ஓட்டணும்னா ஒரே ஒரு ஆப்பை நம்பி நம்ம எங்கேயுமே போகக்கூடாது. கொஞ்சம் நம்ம லாங்கா போறோம் அப்படின்னா ஓலா இருக்கணும், ஊபர் மெயினா இருக்கணும் எல்லா இடத்துலயுமே. அவன் இருந்தா தான் நம்ம சம்பாதிக்க முடியும். வெளியில நம்ம எந்த சைடு போனாலுமே. இப்ப நான் ரேபிட்டோல ஓட்டுனதுக்கு நேத்து வந்து நான் இந்த ஊபர்ல வந்து காசு நான் கெட்டல, அது மட்டும் நான் கெட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த ரேபிட்டோல இவ்வளவு ஓட்டுனதுக்கு எவ்வளோடா ஓட்டல முழுசா சொல்றா அப்படின்னு இருப்பீங்க. ஃபுல்லா பாருங்க, இதை விட எக்ஸ்ட்ரா நான் ஓட்டியிருப்பேன். சரி, ஓகே. மகேந்திரா சிட்டில இருந்து காலையில ஒரு 788, அது ஸ்கிரீன்ஷாட் போறேன், 44 கிலோமீட்டர். நான் அவங்ககிட்ட கேட்டேன். ஆனா உண்மையிலேயே இது மிராக்கிள். கொடுத்ததுலேயே அன்னைக்கு ஃபுல்லா நான் ஓட்டுனதுலேயே கொடுத்ததுலேயே இவங்க ஒரு ஆள் தான் ஹையஸ்ட் எக்ஸ்ட்ரா. இதுல காமிக்கிற அமௌண்ட்டை விட 12 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அதாவது 1000 ரூபா வந்து ரவுண்டா கொடுத்தாரு. நான் கேட்டேன், உங்கள்கிட்ட முடிஞ்சதை கொடுங்க பிரதர், எனக்கு கட்டுப்படி ஆகாது, நீங்க புக் பண்ணது கேப்பு அப்படின்னு நானும் அவங்ககிட்ட வந்து எடுத்து சொன்னேன். சொல்லவுமே நீங்க வாங்க பிரதர் அப்படின்னாங்க. நான் 50 ரூபா சரி கொடுத்தா கூட போதுன்ற மாதிரி தான் போனேன். ஆனா அப்புறம் பார்த்தா எனக்கு கிடைச்சது 200 ரூபா கொடுத்தாங்க. அன்னைக்கு ஃபுல்லா ஓட்டினதுல அவங்க மட்டும்தான் எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்ததுங்க. அடுத்ததா அங்க இருந்து 447 ரூபா 25 கிலோமீட்டர் ஒரு இடத்துக்கு போனேன். ஆனா அவங்க கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா தான் கேட்டேன். அவங்க வந்து 550 ரூபா தான் கொடுத்தாங்க. ஒரு சில பேர் கொடுக்குறாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப வந்துடலாங்க. மொத்தம் நம்ம எவ்வளவு ஓட்டியிருக்கோம், என்ன செலவு அப்படின்றத நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். மொத்தம் நம்ம ஓட்டுனது வந்து 6592 வருது. ஸோ 400 ரூபா எக்ஸ்ட்ரா நான் அந்த முன்னாடி ஓட்டின ட்ரிப்புக்கெல்லாம் சில பேர் 30 இல்லை 40 அந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பேன் பார்த்தீங்கன்னா. அது ஒரு 400 ரூபா போட்டு 7000 ரவுண்டாக விட்டாச்சு. ரவுண்டாக விட்டதுல அந்த 7000த்துல எவ்வளோ செலவுன்றதை சொல்கிறேன். என்னோட செலவு, நமக்கு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, சாப்பிட்றது டீ எவ்வளோ சாப்பிடல, சும்மா ஒரு பொதுவாக ஒரு 400 ரூபா போட்டுக்கிட்டேன். சிஎன்ஜி வந்து நான் வண்டி எடுக்கிறப்ப வந்து துப்பரால 2 பாயிண்ட் தான் இருந்துச்சு. நான் ஓட்டி தான் சிஎன்ஜியும் ஃபுல் பண்ணேன். சிஎன்ஜி வந்து 1600. நம்ம அந்த பூஜை சாமான்லாம் வாங்கினது அது ஒரு 600, ரீசார்ஜ் ஒரு 300, ஊபருக்கு வந்து கெட்டினது ஒரு ரெண்டாவது கெட்டிட்டேன். ஸோ அதெல்லாம் நான் ட்ரிப் எடுக்கல, அது ஒரு 800. அதுக்கப்புறம் ஒருத்தவங்ககிட்ட வாங்கினது ஒரு 300 ரூபா கொடுத்துருக்கேன். மொத்தம் வந்து செலவு வந்து பார்த்தீங்கன்னா 4560 ரூபா வருது. மிச்சம் எவ்வளவு இருக்கு? 2500. நம்ம அந்த பூ வாங்கினது, ஊபருக்கு கட்டினது, இந்த ரீசார்ஜ் எக்ஸ்ட்ரா 300 ரூபா கொடுத்தது எல்லாம் வந்து தேவையில்லாத செலவு 2000 ரூபா. ஸோ அது இருந்துருச்சுன்னா நம்ம கிட்ட மொத்தம் வந்து 4500 ரூபா இருந்திருக்கும். நம்ம ஓட்டின கிலோமீட்டர், நான் ரிட்டர்ன் லாஸ்ட் ட்ரிப் போனோம் பார்த்தீங்கன்னா, அங்கிருந்து நான் எம்டிஎஸ்டி ரூமுக்கு வந்துட்டேன். ஒரு 24 கிலோமீட்டர் இருக்கும். டோட்டலா எல்லா கிலோமீட்டர்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒரு 400 கிலோமீட்டர் வருதுங்க மொத்தம் நான் ஓட்டின கிலோமீட்டர். அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. நான் வீடியோவா எடுத்திருக்கணும். ஸோ எடுக்க முடியாத சூழ்நிலை. இனிமே கண்டினியூஸாக நீங்கள் சொன்னதுனால வீடியோ வரிசையாக ஒவ்வொன்றா வரும். நிறைய பேர் டவுட்டும் கேட்டீங்க, நிறைய விதமாக எனக்கு தெரியல ஆனால் இதை பற்றிலாம். ஸோ ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு நான் வந்து வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். வேற ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் தயங்காம கமெண்ட் பண்ணுங்க. மொத்த ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 14 ட்ரிப்பு ஓட்டியிருக்கோம். வேற லெவலில் தான் எனக்கு ஓகேங்க. உங்க கருத்தையும் கீழே சொல்லிருங்க. நான் கால்குலேட் பண்ணி சொன்னதெல்லாம் சரியா தப்பா எனக்கு தெரியல. நான் ஓரளவுக்கு கால்குலேட்டர் வச்சு தான் கால்குலேட் பண்ணி போட்டேன். ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. நேத்துல இருந்து இன்னும் தூங்கலைங்க. எத்தனை மணிக்கு? நான் காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சது. இப்போ வந்து டயத்தை பார்த்தோம்னா 12:30 ஆயிடுச்சு. இன்னும் தூங்கலை. வந்து குளிச்சுட்டேன், ஃப்ரெஷ் ஆயிட்டேன். இன்னும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் துணி இருக்குங்க ஐயா, அதை துவைச்சு போட்டு திரும்பவும் வண்டியை கிளப்ப வேண்டியதான். 2500 ரூபா இப்போ மொத்தம். நான் எனக்கு தேவைப்பட்டது எவ்வளவு? 8000 ரூபா. ஆனா ஓரளவுக்கு நெருக்கி ஓட்டிட்டோம். ஸோ இது ஒரு மோட்டிவேட் தான். என்ன வெட்டி செலவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிருச்சு. இந்த 2500 ரூபாயில இருந்து இப்போ அந்த 8000 கொடுக்குற வரைக்கும் திரும்ப நான் கண்டினியூஸா ஓட்ட போறேன். முடிஞ்ச அளவு இப்போ குளிச்சுட்டு போறோமா ரூமுக்கு, அதை கொடுக்காம வர்ற மாதிரி இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு சேலஞ்ச் இருக்கு. வண்டி டியூ வந்து ஸோ கெட்டலை, 25ஆம் தேதி கெட்ட வேண்டியது இன்னும் கெட்டலை. ஸோ இதை முடிச்சுட்டு அந்த ஒரு 19,000 நினைக்கிறேன் வண்டி டியூ. ஸோ அதை எத்தனை நாள்ல கட்டலாம்? அதுக்கு முன்னாடி என்னோட வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா 92,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. சர்வீஸ் வேற இருக்கு, பேட்டரி வேற அப்பைக்கப்ப ஃபால்ட்டா இருக்கு, நிறைய பிரச்சனை வேற, சவுண்ட் எல்லாம் வருது. வண்டி வேற எப்ப பிரச்சனை ஆகும்னு தெரியல. ஏதோ மேல ஒருத்தர் இருக்கான்ற பாரத்தை போட்டு வண்டியை நிப்பாட்டாம கண்டினியூஸா அடிக்கலாம்னு இருக்கேன். நேத்து ஆனா உண்மையிலே செத்துட்டேன் பையன், அடி நொறுக்கி விட்டாச்சு. கஷ்டம்தான், என்ன பண்றது, வேற வழி இல்லாம ஓட்டியாச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.